வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ராஜாஜி என்று அன்புடன் அழைக்கப்படும் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி அவர்கள் வியாசர் விருந்து என்ற தலைப்பில் எழுதிய மகாபாரதத்தை இனி ஒலி புத்தகமாக வரும் நாட்களில் நாம் காணலாம். முதல் பதிவில் ஆசிரியரின் முன்னுரையை காணலாம். 2.5 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நாள் முதல் தாம்பூலம் என்று பெயரிட்டு சிசுபாலன் கதையை கல்கி இதழ் ஒன்றுக்கு எழுதினேன். அதை பார்த்துவிட்டு மகாபாரதத்தில் இவ்வளவு அழகாக நேற்று நடந்த விவரங்களைப் போல சித்தரிக்கப்பட்டிருக்கிறதா? அப்படியானால் பாரதம் முழுவதும் தொடர்ச்சியாக வாரா வாரம் இப்படி எழுதி கொண்டே போகலாமே என்று திரு TKCயும் கல்கி ஆசிரியரும் சொல்லி என்னை தூண்டினார்கள். அவர்கள் சொல்லுக்கு இணங்கினேன். பயத்துடன் தான் ஆரம்பித்தேன். பிறகு இந்த வேலை எனக்கே ஒரு மகிழ்ச்சியும் உற்சாகமும் உண்டாகி முதிர்ந்து வந்தது. 107 அத்தியாயங்களாக முடிந்தது. மகாபாரதமும் ராமாயணமும் தெரியாதவர்கள் நம்முடைய நாட்டில் யாருமே இல்லை. ஆயினும் காலக்ஷேபக்காரர்களும் சினிமாக்காரர்களும் பாட்டிகளும் புகுத்திவிட்டிருக்கும் புதிய சரக்குகள் கலக்காமல் சரியாக படித்து தெரிந்தவர்கள் வெகு சிலரே என்று நான் எண்ணுகிறேன். புது சரக்குகள் ரசமாக இருக்கலாம். ஆனால் வியாசர் எழுதியதிலுள்ள கம்பீரமும் ஆழ்ந்த பொருளும் மற்றவர்கள் கையாளுவதில் கெட்டுப் போகின்றன. நம்முடைய நாட்டின் பழம்பெரும் காப்பியங்களில் ஒன்றும் அற்புதங்களுக்குள் பேரற்புதமாகிய வியாசருடைய மகாபாரதத்தை சரியாக சொல்ல கேட்டு அனுபவித்தால் அறிவும் அடக்கமும் ஆத்ம சக்தியும் தமிழ் மக்கள் அடைவார்கள். இது என் எண்ணமும் ஆசையும். துவேசமும் பொறாமையும் கோபமும் கொண்ட வாழ்க்கை உதவாது என்பதற்கு பாரதத்தைப் போல வேறு படிப்பு நம்முடைய தமிழ் மக்களுக்கு வேண்டியதில்லை. அன்புக்குரிய தமிழ் மக்களை எதிரில் வைத்துக்கொண்டு கதை சொல்லுவது போல மனத்தில் எண்ணி இந்த வியாசர் விருந்தை வாரா வாரம் சிரமம் தோன்றாமல் பக்தியோடு எழுதி வந்தேன். கல்கி வாசகர்கள் அனைவரும் உற்சாகத்துடன் படித்து அனுபவித்து வந்ததாகவே நம்புகிறேன். முன்காலத்தில் குழந்தைகளுக்கு புராண கதைகளை சொல்ல பாட்டிமார்கள் இருந்தார்கள். இப்பொழுது பேரப்பிள்ளை பெற்றவர்களுக்கு அந்த பாக்கியமில்லை. வீட்டில் கதைகளை சொல்லுவாரில்லை. ஆகையால் புத்தக உருவத்தில் கதைகள் இருப்பது குடும்பங்களுக்கு பயன்படலாம். இந்த பாரத கதைகளை ஒரு தடவை வாசித்துவிட்டால் மட்டும் போதாது, திரும்ப திரும்ப படிக்க வேண்டும். கிராமங்களில் இரவில் நல்ல விளக்கு வைத்துக்கொண்டு படிக்க தெரியாத ஆண்களையும் பெண்களையும் கூட்டி உட்கார வைத்துக்கொண்டு படித்து சொல்ல வேண்டும். இப்படி செய்தால் நாட்டில் அறிவும் அன்பும் தரும உணர்ச்சியும் பரவும். அனைவரும் நன்மை அடைவோம். புத்தகத்தில் படங்கள் ஏன் போடவில்லை என்ற கேள்விக்கு ஒரு சமாதானம். ராமாயணம், பாரதம் இந்த கதைகளுக்கு நம்முடைய சித்திரக்காரர்கள் போடும் படங்கள் எவ்வளவு அழகாக இருந்தாலும் மூலப்பொருளுக்கும் கற்பனைக்கும் போதிய அளவில் பொருந்துவதில்லை என்பது என் அபிப்பிராயம்.
பீமனை ஒரு சாதாரண குஸ்திக்காரனைப் போலவும், அர்ஜுனனை நட்டுவனைப் போலவும், கண்ணனை குழந்தை போலவும் காட்டி குழந்தைகளை பழக்குவதில் எனக்கு சம்மதமில்லை. படிக்கின்றவர்களுடைய மனோதர்மத்திற்கே விட்டுவிடுவது நலம். சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி. இனி வரும் பதிவுகளில் தொடர்ந்து நாம் வியாசர் விருந்து ஒலிப்புத்தகத்தை காணலாம். நன்றி.